ஆறாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நம்முடைய Sri ARJUNA EDUCATIONAL ACADEMY தற்போது தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் மற்றும் ஆங்கில பாடங்களை ஒளிபரப்ப இருக்கிறது. மாணவர்களே, நீங்கள் நம்முடைய வீடியோ பதிவுகளை பார்த்து பயனடையவும் நம்முடைய Sri ARJUNA EDUCATIONAL ACADEMY சேனலுடன் இணைந்து கற்கவும் வாருங்கள். ஸ்டூடெண்ட்ஸ், முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது தமிழ். ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் 1, கண்ணென தகும். ஸ்டூடெண்ட்ஸ், கண்ணென தகும் தலைப்பின் கீழ் நாம் அறிந்து கொள்ள இருப்பது கவிதை பேழை, இயல் 1, மூதுரை. ஸ்டூடெண்ட்ஸ், நாம் முந்தைய வகுப்புகளிலேயே படித்திருப்போம். மூதுரை இயற்றியவர் ஔவையார். பக்க எண் 2, ஔவையார் இயற்றிய மூதுரை பாடல் நமக்கு முதலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க நாம் மூதுரையை படிக்கலாம். கல்விக்கு எல்லை இல்லை. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்கிறான். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. அது பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளரும். கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். எனவே நாமும் கற்போம், வளம் பெறுவோம். இதுதான் மூதுரை மூலம் நாம் கற்க இருப்பதை நமக்கு முன்னரே கொடுத்திருக்கிறார்கள் ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையானவற்றில் அடிப்படையானது கல்வி. எனவே கல்விக்கு மூதுரை முதலிடம் கொடுத்துள்ளது. செல்வ நிலையிலும் வாழ்க்கை முறையிலும் உயர்ந்த நிலையில் இருப்பவன் மன்னன். எனினும் குற்றமின்றி, அதாவது பிழை ஏதும் இல்லாமல் கற்றவருடைய கல்வியானது செல்வங்களில் சிறந்த செல்வமாக கருதப்படுகிறது.
மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்குத் தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை. கற்றோருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஔவையார்.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சொல்லும் பொருளும். நாம் அறிந்து கொண்ட பாடலின் புதிய சொற்களும் அதனுடைய பொருளும். முதலாவதாக மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம் நாடு. மீண்டும் ஒரு முறை ஸ்டூடெண்ட்ஸ், மாசற குற்றமில்லாமல், குற்றமில்லாமல் என்றால் பிழை ஏதும் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், ஒன்றோடு மற்றொன்றை ஒப்பிட்டு பார்த்து ஆராய்ந்து அறிந்து கொள்ளுதல். அடுத்ததாக தேசம் நாடு. Okay students, very good students. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பாடலின் பொருள்.
நாம் அறிந்து கொண்ட பாடலான மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னர்க்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு எனும் ஔவையாரின் பாடலின் பொருளை நாம் தற்போது அறிந்து கொள்ளலாம் ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது செல்வ நிலையிலும் வாழ்க்கை முறையிலும் உயர்ந்த நிலையில் இருக்கும் மன்னனுக்கு அவனது நாட்டில் மட்டும்தான் பெருமை உண்டு. ஆனால் குற்றமின்றி தெளிவாக கற்ற கல்வியாளருடைய சிறப்பானது சென்ற இடங்களிலெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடியது. ஆகவே மன்னனையும் குற்றமில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என ஔவையார் மூதுரையில் குறிப்பிட்டுள்ளார் ஸ்டூடெண்ட்ஸ். ஆகவே மூதுரையில் ஔவையாரும் கல்வி மற்றும் கல்வி அறிவு பெற்றோரின் சிறப்பை விளக்கி உயர்வுபடுத்தி பெருமைப்படுத்தியுள்ளார். Okay, very good students. ஆகவே கல்வி என்பது நம் வாழ்வில் மிகவும் அவசியமான அத்தியாவசியமான தேவையாகும் ஸ்டூடெண்ட்ஸ். ஆகவே அனைவரும் கல்வி கற்க வேண்டும், பிழையின்றி கற்க வேண்டும். நாம் கற்ற கல்வியை நம் வாழ்வில் பயன்படுத்த வேண்டும். Okay students, very good students. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நூல்வெளி. நூல்வெளி பகுதியில் ஆசிரியர் குறிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது இந்நூலின் ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். ஸ்டூடெண்ட்ஸ், நம்முடைய பாடப்பகுதி மூதுரை. மூதுரை என்ற தலைப்பின் விரிவாக்கம் மூத்தோர் கூறும் அறிவுரை. மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது நம் வாழ்வை நல்வழிப்படுத்துவதற்கான அறிவுரை. ஆகவே அதை சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது எனவும் கூறப்படுகிறது ஸ்டூடெண்ட்ஸ். இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஆகவே நாம் நம்முடைய மூத்தோர் கூறும் அறிவுரைகளை படித்து அறிந்து கொண்டு அவ்வழியில் நாம் நடந்தோம் என்றால் நம் வாழ்வு மிகவும் சிறப்பானதாக அமையும் ஸ்டூடெண்ட்ஸ். ஆகவே நம்முடைய பாடங்களை தெளிவுடன் படிக்க வேண்டும். நாம் கற்றுக்கொண்ட பாடத்தை நம்முடைய வாழ்வில் பயன்படுத்த வேண்டும் students. Okay, very good students. Students, அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் பகுதி கற்பவை கற்றபின். கற்பவை கற்றபின் பகுதி முற்றிலும் மாணவர்களுக்கான பகுதி. எனினும் நம்முடைய சேனலில் எப்போதும் கற்பவை கற்றபின் பகுதி ஆசிரியரும் மாணவர்களும் கலந்துரையாடும் பகுதியாகத்தான் இதுவரை நாம் நடத்தி கொண்டு வருகிறோம் ஸ்டூடெண்ட்ஸ். அதுபோலவே 6ஆம் வகுப்பிலும் நாம் தொடருவோம் ஸ்டூடெண்ட்ஸ். ஆகவே கற்பவை கற்றபின் பகுதியில் ஆசிரியர் என்னுடைய கருத்துக்களை நான் இங்கே பதிவிடுகிறேன். உங்களுடைய கருத்துக்களை, இவ்வினாவிற்கான உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடலாம் students. Okay, very good students. வாங்க முதலாவது வினாவிற்கு செல்வோம். கல்வியே அழியா செல்வம் என்னும் தலைப்பில் பேசுக. ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்குமே தெரியும், கல்வி என்பது எப்போதும் யாராலும் எச்சூழ்நிலையிலும் அழிக்க முடியாத ஒரு செல்வம். அதையே நம் திருவள்ளுவரும் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை, அதாவது ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வமானது கல்வியே, மற்ற செல்வங்களெல்லாம் செல்வமாக மாட்டாது என்று குறிப்பிட்டுள்ளார் ஸ்டூடெண்ட்ஸ். ஆகவே கல்வி செல்வம் அழியா செல்வம் என்று என்னுடைய கருத்தை நான் பதிவிட்டிருக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம் students. Okay, very good students. அடுத்ததாக இரண்டாவது வினா, கல்வி பற்றிய பழமொழிகள் அல்லது பாடல் அடிகள் எவையேனும் இரண்டினை பெரியோர்களிடம் கேட்டு எழுதி வருக. ஸ்டூடெண்ட்ஸ், நாம் தற்போது இருக்கும் சூழ்நிலையில் பள்ளிகள் நடைபெறவில்லை என்பது அனைவரும் அறிந்ததே ஸ்டூடெண்ட்ஸ். ஆகவே நம்முடைய வீடியோ தான் நமக்கான வகுப்பறை. ஆகவே நான் இரண்டு பழமொழிகள் உங்களுக்காக பாடல்களை கொண்டு வந்திருக்கிறேன். நீங்களும் பாடல்களை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம் ஸ்டூடெண்ட்ஸ். வாங்க நான் கொண்டு வந்திருக்கும் பாடல்களை பார்க்கலாம். கல்வி பற்றிய பழமொழிகளில் மிகவும் சிறந்த பழமொழியாக அறியப்படுவது இளமையில் கல். இளமையில் கல் என்பது நம்முடைய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பொதுவாக பயன்படுத்தப்படும் ஒரு பழமொழி. சரிதானே ஸ்டூடெண்ட்ஸ்? ஆம். கல்வியை நம்முடைய இளம் வயதில் கற்கும்போது பசு மரத்தாணி போல, அதாவது என்றென்றும் மனதில் பதிந்து வாழ்வில் பயனளிக்கும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள், மூத்தோர்கள் அனைவரும் இளமையில் கற்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள் ஸ்டூடெண்ட்ஸ். ஆகவே நீங்களும் இளமையிலேயே தெளிவாக கற்க வேண்டும் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்ததாக இரண்டாவது பாடல் வெற்றி வேட்கை என்னும் நூலிலிருந்து கல்விக்கு அழகு கசடற மொழிதல். ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பாடல் நீங்கள் சென்ற வகுப்பிலேயே படித்திருப்பீங்க, 4ஆம் வகுப்பிலேயே உங்கள் அனைவருக்கும் தெரிந்த பாடல் தான் ஸ்டூடெண்ட்ஸ். வாங்க இதனுடைய பொருள் பார்க்கலாம்.
பிழையில்லாமல் பேசுதலே ஒருவன் கற்ற கல்விக்கு அழகாகும். ஆகையால் கற்றவர்கள் பிழையில்லாமல் பேச வேண்டும். ஆகவே கல்விக்கு அழகு கசடற மொழிதல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் பேசும் பொழுதும் எழுதும் போதும் பிழையில்லாமல் பேச வேண்டும், எழுத வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய முன்னோர்கள் கசடற மொழிய வேண்டும், பேச வேண்டும், எழுத வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் students. Okay, very good students. அடுத்ததாக நாம் அறிந்து கொள்ள இருப்பது மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதலாவது வினா, மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். அ மேலோட்டமாக, ஆ மாசுர, இ மாசர, ஈ மயக்கமுற. ஸ்டூடெண்ட்ஸ், வினாவும் அதற்குரிய ஆப்ஷன்ஸை படித்தவுடன் நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள். இ ஆப்ஷன் சரியான விடை. மாணவர்கள் நூல்களை மாசர கற்க வேண்டும், அதாவது பிழையின்றி குற்றமின்றி கற்க வேண்டும். Okay students, very good students. அடுத்ததாக இரண்டாவது வினா, இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ இடம் கூட்டல் மெல்லாம், ஆ இடம் கூட்டல் எல்லாம், இ இட கூட்டல் எல்லாம், இ இட கூட்டல் மெல்லாம். ஸ்டூடெண்ட்ஸ், பிரித்து எழுதும்போது பிரிக்கும் இரண்டு சொற்களுக்கும் தனித்தனியாக பொருள் இருக்க வேண்டும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அப்போ ஆ ஆப்ஷன் சரியான விடையாக இருக்கிறது. சரிதானே ஸ்டூடெண்ட்ஸ்? எஸ். இடமெல்லாம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ ஆப்ஷனாக இருக்கக்கூடிய இடம் கூட்டல் எல்லாம். Okay, very good students. அடுத்ததாக மூன்றாவது வினா, மாசர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அ மாச கூட்டல் அற, ஆ மாசு கூட்டல் அற, இ மாச கூட்டல் உர, இ மாசு கூட்டல் உர. ஸ்டூடெண்ட்ஸ், மாசர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற என்பதே சரியான விடை. Very good students. அடுத்ததாக நான்காவது வினா, குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆ குற்றமில்லாதவர், ஆ குற்றம் இல்லாதவர், இ குற்றமல்லாதவர், ஈ குற்றம் அல்லாதவர். ஸ்டூடெண்ட்ஸ், குற்றம் கூட்டல் இல்லாதவர் எனும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குற்றம் இல்லாதவர். ஆ பகுதியில் ஆப்ஷனாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றம் இல்லாதவர் என்பதே சரியான விடை. அதாவது இம் கூட்டல் இ மீ ஆக குற்றம் இல்லாதவர் என்பதே சரியான விடை.
அடுத்ததாக ஐந்தாவது வினா, சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ சிறப்பு உடையார், ஆ சிறப்புடையார், இ சிறப்படையார், ஈ சிறப்பிடையார். ஸ்டூடெண்ட்ஸ், சிறப்பு கூட்டல் உடையார் எனும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய சிறப்புடையார். Okay students, very good students. மீண்டும் ஒரு முறை, குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குற்றம் இல்லாதவர். ஐந்தாவது வினா, சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். Okay, very good students. அடுத்ததாக குருவினா. கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். கல்வி கற்றவருக்கு சென்ற இடங்களிலெல்லாம் சிறப்பு ஆகியன கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுகின்றன. மீண்டும் ஒரு முறை ஸ்டூடெண்ட்ஸ், கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். கல்வி கற்றவர்க்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு ஆகியன கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுகின்றன. அடுத்ததாக சிந்தனை வினா. முதலாவது வினா, கல்லாதவருக்கு ஏற்படும் இழப்புகளை பட்டியலிடுக. கல்லாதவர் எதற்கெடுத்தாலும் கற்றவரையே நாட வேண்டும். உதாரணமாக, ஒரு கடிதம் எழுத வேண்டுமென்றாலும் கற்றவரை தேடி பிடித்து எழுத வேண்டும். பேருந்து நிலையத்தில் பேருந்து எந்த ஊர் செல்கிறது என்ற விவரம் கூட அறிந்து கொள்ள கற்றவரை கேட்க வேண்டி இருக்கும். மேலும் வருவாய் ஈட்டும் சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு போன்றவை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மீண்டும் ஒரு முறை ஸ்டூடெண்ட்ஸ், கல்லாதவருக்கு ஏற்படும் இழப்புகளை பட்டியலிடுக. கல்லாதவர் எதற்கெடுத்தாலும் கற்றவரையே நாட வேண்டும். உதாரணமாக, ஒரு கடிதம் எழுத வேண்டுமென்றாலும் கற்றவரை தேடி பிடித்து எழுத வேண்டும். பேருந்து நிலையத்தில் பேருந்து எந்த ஊர் செல்கிறது என்ற விவரம் கூட அறிந்து கொள்ள கற்றவரை கேட்க வேண்டியிருக்கும். மேலும் வருவாய் ஈட்டும் சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு போன்றவை. இவை அனைத்தும் கல்லாதவருக்கு ஏற்படும் இழப்புகளாக ஆசிரியை உங்களுக்காக பட்டியலிட்டுள்ளேன் ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம் students. Okay, very good students.
அடுத்ததாக இரண்டாவது வினா, கல்வியின் சிறப்பாக நீங்கள் எதனை கருதுகிறீர்கள்? கல்வி ஒருவரின் அறிவை மேம்படுத்துகிறது, ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் வளரச் செய்கிறது. திருந்தாத பண்புகள் கொண்ட ஒருவரை கல்வி அறிவால் திருத்த முடியும். மீண்டும் ஒரு முறை ஸ்டூடெண்ட்ஸ், கல்வியின் சிறப்பாக நீங்கள் எதனை கருதுகிறீர்கள்? கல்வி ஒருவனின் அறிவை மேம்படுத்துகிறது, ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் வளரச் செய்கிறது. திருந்தாத பண்புகள் கொண்ட ஒருவரை கல்வி அறிவால் திருத்த முடியும். ஸ்டூடெண்ட்ஸ், கல்வியின் சிறப்பானது மிகவும் மேம்பட்ட ஒன்றானதாக நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ். இதை தவிர்த்து உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கல்வியின் சிறப்புகளாக நீங்கள் தெரிவிக்கலாம் students. Okay, very good students. Students, 6ஆம் வகுப்பு முதலாம் பாடல் பகுதி மூதுரையை நாம் இங்கு நிறைவு செய்திருக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த பாடல் உங்கள் அனைவருக்கும் பிடித்தமானதாக இருந்திருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ். கல்வி என்பது நம் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒன்று என்பதை இப்பாடலின் மூலம் நாம் அறிந்து கொண்டோம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது போலவே நம்ம வீடியோஸை உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள். அவ்வாறு பகிர்ந்து கொள்ளும்போது நம்முடைய வீடியோஸ் மூலம் மற்ற உங்களுடைய நண்பர்களும் மாணவர்களும் தெரிந்து கொள்வார்கள் கல்வியின் சிறப்பை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் நம்முடைய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனடியாக கிடைத்துவிடும் students. Okay, very good students. நன்றி, வணக்கம்.